ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, கும்பராசி நேயர்கள், அதாவது சனி பகவானால் ஆளப்படக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு பாதச்சனியானது நடந்துட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ காலமாகவும் நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், சொல்லப்போனால் உயிர் வாழலாமா வேணாமா அப்படின்ற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் உங்களை வந்து தொடர்ந்து இருக்கும். நிறைய அவமானங்களை வந்து பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் அதாவது நம்பிக்கை துரோகம் அப்படின்னு செய்யக்கூடிய நபர்களை நீங்கள் இந்த டைமில் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பெருசாக கெடுதல்களை எதுவுமே வந்து பண்ணவே மாட்டார். அதாவது இவருடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லது கெட்டதெல்லாம் புரிய வைக்கிறது தாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமான நம்பிக்கையோடு இருப்பாங்க. அது தப்புன்னு தெரியும், ஆனாலுமே அதுலேருந்து வெளிவரவே முடியாது அவங்களால. ஸோ இந்த மாதிரியான நிலைகளில் இருக்கக்கூடியவர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நல்லாசிரியர் தான் சனி பகவான். ஸோ அதனால் சனி பகவான் அப்படின்னாலே எல்லாரும் பயந்துக்கிறாங்க, எல்லாம் கெட்ட கிரகம் அப்படின்னு அவரை திட்டுறதும் உண்டு. இவர் பார்த்தீங்கன்னா அனாவசியமாக யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் வந்து கொடுக்கக்கூடியவர் கிடையாது. நீங்கள் என்ன நல்லது செய்திருக்கீங்களோ அதற்குரிய பலன்களை அடைவீங்க. நீங்கள் என்ன கெட்டது செஞ்சீங்களோ அதுக்குரிய பலன்களை அவருடைய காலங்கள் வரும்பொழுது அவர் வந்து செய்து கொடுத்துட்டு போவார், அவ்வளோதான். இதை தாண்டி அவர் வந்து ஒருத்தங்க மேலே டார்கெட் வச்சு இவங்களை பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி செயல்படக்கூடியவர் கிடையவே கிடையாது. அப்படி செயல்படக்கூடிய மனிதர்களை வந்து நல்வழிப்படுத்தக்கூடியவர் தான் சனி பகவான். ஸோ சனீஸ்வர பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. அதுவும் சனிக்கிழமைகளை சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. அவருக்காக எல்தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனி தோஷம், சனி பகவானால் உங்களுக்கு பிரச்சனை, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டகச்சனி, இந்த மாதிரி சனியால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து நீங்கிடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டங்களில் சனி பகவானை நீங்கள் விழுந்து விழுந்து வழிபாடு செய்கிறத விட ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏழை எளியவர்களாக பார்த்து உதவி செய்கிறது தான். ஸோ யாரெல்லாம் ஏழைகளுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு மனசு இருக்கோ அவங்கள சனி பகவான் ஒருபோதும் வந்து எந்த வகையிலும் வந்து பாதிப்படைய செய்கிறதே கிடையாது. அவர் எந்த வகை சனியாக இருந்தாலுமே கூட அவர் வந்து உங்களுக்கு பெருசாக பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். அதனால் சனி தசை நடக்கக்கூடியவர்களோ சனியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களோ இந்த எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம கும்பராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது, அக்டோபர் மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் வந்து நடக்க போகுது, அதை பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆவாங்க. இதை தான் நம்ம கிரகப்பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரகப்பயிற்சிகளுக்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆட்டோமேட்டிக்காக எல்லா விதமான மாற்றங்களும் நடக்க ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த டைமில் கும்பராசிக்கு நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகுது. அதுவும் குறிப்பாக உங்களுடைய தாய் வழி உறவுகள்கிட்ட இருந்து தான் நீங்கள் மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம் கேட்க போகிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். அதனால் நமக்கு வந்து சனி நடந்துட்டு இருக்கே அப்படின்றதுக்காக எதையும் வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டாம். ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய நேரங்கள்லையும் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள்லாம் வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா சனி உங்களை ஆளப்படக்கூடிய கிரகம். அதனால் எப்போவுமே உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து கொடுக்க மாட்டார். பணப்புழக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு பணத்துக்கு தட்டுப்பாடுகளாக இருந்திருக்கலாம், அல்லது ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள் கூட வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இனி அப்படிலாம் இருக்கவே இருக்காது. பணப்புழக்கம்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவியினுடைய உறவு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய அந்யூன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு குடும்பம் மற்றும் உறவுகள் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக யாராவது ஒருத்தராவது விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுக்கல அப்படின்னா அந்த குடும்பம் வந்து நல்லபடியாக வந்து நகராது. அதனால் எப்போ நீங்கள் என்ன பேசுகிறதா இருந்தாலுமே சிந்தித்து செயல்படுங்க, பொறுமையாக வந்து இருங்க, அவசரப்படாதீங்க. கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சனி பகவானால் ஆளப்படக்கூடியவங்க அப்படின்றதுனால எல்லா விஷயத்துலேயுமே வந்து கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். நீங்கள் எப்படின்னா மற்றவங்க சொல்கிறத அப்படியே வந்து நம்பக்கூடியவங்க. அது யாரும் உதவின்னு வந்து கேட்டாங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கோ இல்லையோ அதை வந்து எடுத்து தானமாக கொடுக்கக்கூடிய பழக்கம் கும்பராசி நேயர்கள்ட்ட வந்து இயல்பாகவே இருக்கக்கூடியது. ஆனாலுமே நம்ம உதவி செய்வதாக இருந்தாலும் யார் என்ன அப்படின்றத பார்த்து செய்யணும் அப்படின்றத இன்னுமே நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தொழில் மற்றும் உழைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா தொழில் செய்யக்கூடிய கும்பராசி நேயர்கள் தான் இது வரைக்கும் பெரிய நஷ்டங்களை வந்து பார்த்துருப்பீங்க. லாபங்கள் கிடைக்காம போயிருக்கும், பல மன வருத்தங்களானது உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமில் நீங்கள் கடினமான உழைப்புகளை கொடுக்குறீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்ம செய்யக்கூடிய வேலையில் ஒரு சின்சியாரிட்டி இருக்கணும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நமக்கு என்ன அப்படின்னு செய்யாமல் அதில் ஒரு ஈடுபாடோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா வேலை மற்றும் பொருளாதாரம் இப்படி எல்லாத்துலேயுமே நீங்கள் சிறந்த வழியில் வந்து வளர்ச்சி அடைய போகிறீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வேலை செய்துட்ருக்கீங்க அலுவலகத்தில் அப்படின்னா ரொம்ப நாளாகவே உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காம இருந்திருக்கலாம், ஊதிய உயர்வு கூட கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இப்போது நீங்கள் நல்ல வேலை செய்கிறீங்க அப்படின்றதுக்காக உங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, சேலரி இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சி ட்ரான்ஸ்ஃபர் கேட்குறீங்களோ அதுவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ எதெல்லாம் வந்து முடங்கி கிடந்ததோ அதெல்லாம் இப்போ வந்து நல்லபடியாக வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் பார்ப்பீங்க. அதாவது காசு பணத்துக்கு இனி பிரச்சனை இருக்காது. ஒரு சங்கடமான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் மீண்டு வர போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனி எவ்வளவு கடன் இருந்தாலும், அது மலை போல உங்களுக்கு கடன் இருந்தாலும் கண்டிப்பாக அதெல்லாம் கரைய ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா நல்ல காலம் உங்களுக்கு இனி ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு வழியை வந்து காட்டியிருப்பார். என்ன செய்யணும், எப்படி செய்யணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்க நிறைய பேர் வந்து திருந்திருப்பாங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை அவங்க வந்து புரிஞ்சிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து கிடைச்சிருக்கும். யார் என்ன அப்படின்றத தெரியப்படுத்தியிருப்பார். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இனிமேட்டுக்கு ஆரம்பிக்கிறீங்க. புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக தான் யாரை நம்பணும் நம்பக்கூடாது அப்படின்னு தெரியாமல் எல்லாரையும் நம்பி நம்பி வீணாக போயிட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் உதவி செய்கிறேன் அப்படின்ற ஒரு மனசில் செஞ்சு கெட்ட பேர் மட்டுமே வந்து வாங்கியிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையோடு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். கும்பராசிக்காரங்க யாரும் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்ம இப்படியெல்லாம் இருந்திருக்கோமா அப்படின்றத. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்திருக்கு. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து உங்களை பார்த்தா பயந்து போயிடும். அந்த அளவுக்கு நிறைய மாற்றம் கிடைக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக அமையும். குறிப்பாக பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பண வரவெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். அதுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இனி வரவே வராது. உங்களுக்கு எப்போ தேவையோ தேவைக்கான பணம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கடன் கூட ஒரு சில நேரங்களில் கிடைச்சிருக்காது. அது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கூட சமாளிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் தேவையான விஷயங்களை கண்டிப்பாக வந்து அடைய முடியும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டங்களிலுமே நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த முயற்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இனி நீங்கள் தொட்டது எல்லாமே ஹிட்டு தான். ஸோ நீங்கள் அடுத்தடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல மாற்றத்தை தான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. அதனால் தைரியமாக எல்லாத்தையும் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கான அமைப்புகள்லாம் இருக்குது. ஒரு அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். எதிர்பார்த்த விஷயங்களும் கண்டிப்பாக நல்லபடியாகவே நடக்குங்க. தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இது வரைக்கும் இருந்திருந்தாலுமே கூட அது எல்லாமே இப்போ தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோக ரீதியாக இருந்து வந்த பாதிப்புகளும் வந்து விலகும். வியாபாரத்தில் என்ன ஒரு கஷ்டமான நிலைகளில் வந்து நீங்கள் இருந்திருந்தாலும் எல்லாமே வந்து கட்டாயமாக இப்போ வந்து மாறப்போகுது. ஆனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் எப்போதுமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அதாவது கழுத்து, முதுகு, அடிவயிறு, கழிவு பாதை, லிவர், கிட்னி இது போன்ற உறுப்புகளில் செயல்பாடுகள் எதுவும் பிரச்சனைகள் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உடனடியாக மருத்துவர் அணுகிறது தான் நல்லது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கியம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லா விஷயங்களையும் வந்து சந்திக்க முடியும். அதே போல தாங்க எதிரிகளுடைய விஷயமும். எதிரி விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா உங்கள் கூடயே இருந்து உங்களை வந்து மிகப்பெரிய பாதிப்பில் தள்ளக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு எதிரிகள் இருப்பாங்க. உங்களுக்கு எதிரிகள் அப்படின்னா பெருசாக வெளியெல்லாம் யாரும் கிடையவே கிடையாதுங்க. உங்கள் கூடயே தான் இருக்க போகிறாங்க. அவங்கள பற்றி நீங்கள் தான் இன்னும் ரியலைஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ கும்பராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையோட தொடர்புடையதாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். கண்டிப்பாக அதில் என்னென்ன தவறுகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஒரு முறை உட்காந்து சிந்திக்கும் பொழுது மாற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மாற்றத்திற்காக ஏங்கி காத்துட்ருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பதிவானது ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் தொடர்ந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையோடு நீங்கள் சம்மந்தப்படுத்தி பாருங்கள். என்னென்ன விஷயங்களை நீங்கள் தவறுகள் செய்திருக்கீங்க அப்படின்னு பாருங்கள். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு எப்போதுமே அட்வைஸ் பண்ணுறது வந்து பிடிக்கவே பிடிக்காது. அடுத்தவங்க சொல்கிறத அவங்க கேட்கவே மாட்டாங்க. அப்படியே என்ன தான் கேட்டாலுமே கூட அதை செயல்படுத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயந்தான். அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் வந்து செயல்படுத்துவாங்க. அவங்க செய்கிறது மட்டும்தான் சரி அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அதை எல்லாரும் ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இவங்கள்ட்ட வந்து இயல்பாக இருக்கக்கூடியது தான். அதனால் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நல்லதாக இருந்தால் அதை யார் சொன்னாலும் வந்து ஏற்றுக்கணும். அந்த மனப்பான்மையை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், எடுத்த காரியங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்குது. அதனால் உறுதியாக தைரியமாக வந்து செயல்படுங்க, எல்லாமே நீ நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் முக்கியமாக நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அடிக்கடி உடற்பயிற்சி செய்யுங்க, தியானம் செய்யுங்க. இதெல்லாம் மன அமைதியை வந்து கொடுக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் உரிய மருத்துவ ஆலோசனைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெக்கவர் ஆகிடலாம். அப்படி இல்லைன்னா நிறைய பாதிப்புகளை பார்க்க வேண்டியிருக்கும். அதே போல் தான் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் வெரிஃபை பண்ணாமல் கண்டிப்பாக கையெழுத்து போடவே கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. என்னதான் நீங்கள் புத்திசாலின்னு உங்களை நினச்சிட்டு இருந்தாலுமே கூட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். அதை நீங்கள் தெரிஞ்சிக்கும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்று ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக அதற்குரிய சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் அனுபவிக்கலை அப்படின்னா கூட இந்த எண்டுக்குள்ளே நிச்சயம் வந்து தெரிஞ்சிடும். ஸோ நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யார் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை காலங்கள் உங்களுக்கு வந்து இப்போ கொடுத்துட்ருக்கு. அதை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. அடுத்த கட்ட வாழ்க்கை உங்களுக்கு, அதாவது நவம்பர் வந்து உங்களுக்கு சிறப்பான முறையில் வந்து பிறக்கணும் அப்படின்னு நீங்களே வந்து உறுதி எடுத்துக்கோங்க. இந்த நாளில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.